Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தேசிய பேரிடராக எதை அறிவிச்சிருக்காங்கன்னு கேளுங்க. சுனாமி அறிவிச்சதில்லை, பெரு வெள்ளங்கள் அறிவிச்சதில்லை, கோவிட் அறிவிச்சதில்லை. 340 பேர் ஒரு இடத்துல வந்து இறந்துருக்கிறாங்க, அது ஒரு சம்பவத்தில் இறந்துருக்கிறாங்க. ஒரு விடிகால பொழுது அவங்களுக்கு விடியாமலே போயிருச்சு அப்படின்னா அது வந்து ஒரு சாதாரண சம்பவமாக நம்ம கடந்து போகிறது, அது நேஷனல் டிசாஸ்டர் தான். இதற்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் கர்நாடகாவில் மேகதாத்து அணை கட்டுவோம்னு சொன்னது யாரு? கட்டுரை பற்றி பேசாமல் இருந்தே. அப்போ அவர் சொல்றாரு, நீங்கள் வந்து மேகதாத்துக்கு பெர்மிஷன் கொடுக்கணும். அப்போ பிரதமர் சொல்றாரு, நீ முதல்ல தமிழ்நாட்டை போய் பேசு. அப்போ பிரதமர் எவ்வளோ நேர்மையாக செயல்பட்டுருக்காருன்னு பாருங்க. இப்போ திரு கிரீமி லேயர் கொண்டு வரது மூலமாக ஒரு செட்டியார், ஒரு நாடார், ஒரு 1 இயர் கூடுதலாக ஒரு அனுபவிக்க முடியாது. ஒரு பர்சன்டேஜில் ஒரு சீட்டு கூட கூடுதலாக கிடைக்காது. முனையில் இருக்கக்கூடிய முப்பாத்தம்மன் கோயிலில் நேற்று இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை, அடிதடி கூட்டம், ரோடு பிளாக். அப்படி அது எந்த ஆகமத்தடிப்படையில் கேளுங்க அப்படின்னு என்னன்னு கேட்பாங்க. ஸ்ரீரங்கம் கோயில் வேற ஆகமம், திருப்பதி கோயில் வேற ஆகமம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் மூணுமே வைணவம் தான், மூணுமே நாமம் போகிறதா, மூணுமே வைணவம் தான், மூணுமே வேற வேற. சரிங்களா? இதற்கு சரியான பதில் சொல்ல தகுதியானவர் அண்ணன் சேகர் பாபு தான். அவர் தான் வந்து முருகன் மாநாடு நடத்த போறார். அவருடைய அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய ஆலோசனை குழுவில் இருக்கக்கூடியவர் முருகனே கிடையாது. ஏன் திரு suki sivam பேசும்போது இவ்வளோ பெரிய வெடிப்பு வருது அப்படின்னா, அவர் வந்து ஆன்மீக நம்பிக்கைகளை பரப்பி கொண்டிருந்தவர். இப்போ நீங்கள் அப்படியே கட் பண்ணி துஷ்யந்த் ஸ்ரீதருக்கு வரணும்.
இப்போ வயநாடுல நிலச்சரிவு ஏற்பட்டு ஒரு 3 கிராமங்கள் அழிஞ்சிருக்கு, 300க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்காங்க. இது வந்து தேசிய பேரிடராக அறிவிக்கணும்னு மாநில முதலமைச்சர் கேட்டிருக்காரு. ஆனால் அது இன்னும்
சார், தேசிய பேரிடர்னு இதுக்கு முன்னாடி எதை அறிவிச்சிருந்தாங்கன்னு சொல்லுங்க. இதை பல முறை ஒவ்வொருத்தரையும் காமெடியாக கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. தேசிய பேரிடராக எதை அறிவிச்சிருக்காங்கன்னு கேளுங்க. சுனாமி அறிவிச்சதில்லை, பெரு வெள்ளங்கள் அறிவிச்சதில்லை, கோவிட் அறிவிச்சதில்லை. தேசிய பேரிடர் எதை அறிவிச்சிருக்காங்க? அப்படி அறிவிக்கிற பழக்கமே இல்லை சார். இது வந்து ஒரு காயினேஜ் ஆஃப் ஃப்ரேஸ், ஒரு வார்த்தை கோவை. ஆமாம், நேஷனல் டிசாஸ்டர். அது வந்து நம்ம எல்லாருமே சொன்னாலும் சொல்லாட்டாலும் கேரளா நடந்து நேஷனல் டிசாஸ்டர் தான். 340 பேர் ஒரு இடத்துல வந்து இறந்துருக்கிறாங்க, அது ஒரு சம்பவத்தில் இறந்துருக்கிறாங்க. ஒரு விடிகால பொழுது அவங்களுக்கு விடியாமலே போயிருச்சு அப்படின்னா அது வந்து ஒரு சாதாரண சம்பவமாக நம்ம கடந்து போகிறது, அது நேஷனல் டிசாஸ்டர் தான். ஆனால் இவர்கள் எதிர்பார்க்கிற விஷயம், அதுக்கு ஒரு அறிவிப்பு வரணும், அதுக்கு ஒரு அந்த பேர் அறிவிக்கிற பழக்கத்தை தவிர மற்ற எல்லாமே செஞ்சுருக்காங்க. அதே திரு அமித்ஷா அவர்கள் மக்களவையிலே சொன்னது போல NDRF டீமே போயிருச்சு. அங்கே சென்னையிலேருந்து கிளம்பி போயிருக்கு, தமிழ்நாட்டிலேருந்து கிளம்பி போயிருக்கு, அக்கம் பக்கத்து மாநிலேருந்து போயிருக்கு, எல்லாருமே போயிட்டாங்க. அப்போ அவங்க national disaster management relief force தான் அங்கே போனது.
ரெஸ்கியூ ஃபோர்ஸ் தானே அங்கே போனதாங்க. அப்போ அது தெரிஞ்சுதானே போயிருக்காங்க, டிசாஸ்டர் தானே அது. அதில் இப்படி அப்போ அதான் நம்ம மக்கள் என்ன செஞ்சுட்டே இருப்பாங்க தெரியுமா, பேர் வச்சுட்டோன்னே எல்லாமே தீர்ந்து வச்சு நினைப்பாங்க. ராஜாஜி நினைவு மண்டபம் அப்படி வச்சுட்டா ராஜாஜியோட கொள்கையை இந்த பக்கம் கொள்ளுகப்பட்டிருப்பாங்க, இந்த பக்கம் குலக்கல்வி கொண்டு வந்தாங்க, அந்த பக்கம் நாங்கள் நினைவு மண்டபம் வச்சுட்டோமாங்க. இப்போ காந்தி மண்டபம் அப்படி வச்சுட்டா காந்தி மண்டபம் வச்சுட்டா காந்தி கொள்கை, காந்தி நோட்டு தான் ஓடிட்டு இருக்கும். காந்தி கொள்கைக்கு நமக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா இங்கே ஊரில்? அப்போ இவங்க நம்ம பேர் வச்சுட்டா முடிஞ்சு நேஷனல் டிசாஸ்டர் அறிவிச்சாங்க. அப்புறம் நாளைக்கு bjp நேஷனல் டிசாஸ்டர் அறிவித்ததே பாஜக அரசு தான் அப்படி. ஓ, நீ அறிவிச்சு என்ன செய்ய போற? ஆனால் இதுதான் இவங்களோட பாலிடிக்ஸ் நெரேட்டிவ். ஒன்று சொல்லிட்டு பேர் வச்சுட்டு பேர் வச்சுட்டு போயிடுது.
அதான் kanimozhi அவர்கள் என்ன சொல்கிறாங்க, இதை அவங்க கேட்டு வந்து அறிவிக்க மாட்டாங்க, பாஜகவே வந்து ஒரு தேசிய பேரிடராக தான் இருக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்னாடி.
அதெல்லாம் ரிட்டாரிக். திரு எடியூரப்பா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது கர்நாடகாவில் காவிரி தண்ணீர் வந்துருச்சுன்னு கலைஞரும் திரு எடியூரப்பாவும் ரெண்டு பேரும் நார்த் மெட்ராஸில் ஒரு இடத்துல வந்து குடத்தில் தண்ணியை வாங்கி நின்று போஸ்ட் கொடுத்தாங்க. காவிரி தண்ணி இன்னைக்கு வரைக்கும் வந்துருச்சான்னு சொல்லுங்கள். திரு துரைமுருகன் என்ன சொல்றார், காவிரி தண்ணி வந்துருச்சுன்னு சொல்றாரு. மழை பண்ணி மழை வந்து வடிகாலாக இங்கே வந்தால் தான் வினாடிக்கு 1.5 லட்சம் கன அடி வருது. அவங்களால பிடிச்சி வைக்க முடியாமல், சரிங்களா, வீடு உடச்சி வெள்ளம் வருது, அவங்க திறந்து விட்றாங்க. முந்தானத்து வரைக்கும் டி.கே. சிவகுமார் என்ன சொன்னார், அந்த மாநில துணை முதலமைச்சர் காங்கிரஸ் கட்சி தலைவர் சொன்னார், தர முடியாது. ஒரு வார்த்தை காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக பேசியிருக்காங்களான்னு சொல்லுங்க. காங்கிரஸ் கட்சிக்கெல்லாம் சொல்ல, கர்நாடகா காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிராக நான் சொல்லுவேன். காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக ராகுல் காந்தி என்ன செய்யறாருன்னு கேட்க வேண்டாம். கர்நாடகா காங்கிரஸ் அரசு எப்படிப்பா நீ தர முடியாதுன்னு எப்படி பேசுவ, உன் வீட்டு தனியாக கேட்குறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க கேளுங்க. திரு துரைமுருகன் இவங்களாம் விட்டுருங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கேட்டிருக்காரான்னு கேளுங்க. ஏ கர்நாடகா காங்கிரஸ் அரசே உனக்கு என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காரான்னு கேளுங்க. யாரா அது என்ன கணக்கு, அப்படி அது பேசவே மாட்டேன்னு. அதுதான் சொல்கிறேன், இங்கே தேசிய பேரிடர்னு அறிவிக்கிற ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. நான் முதல்ல ஒரு சொன்னேன்னா, எடியூரப்பா அவங்களும் போட்டு சர்வைஞர் சிலையை திறந்து திருவள்ளூர் சிலையை திறந்துலாம் பயங்கரமான ஒன்று போட்டு போட்டு ரெண்டு பேரும் உருனாங்க. தண்ணி வந்துச்சா? வரல. ரைட். மவுண்ட் ரோடில் அந்த ஜெமினி பிரிட்ஜ் பக்கத்தில் ரெண்டு பக்கம் ஒரு குதிரையை வச்சு ஒரு சிலை நிற்கும், பார்த்துருக்கீங்களா? அது கீழே போய் பாருங்கள், அந்த சிலையை கல்வெட்டில் கீழே நீங்கள் போய் பார்க்கணும். அதை இப்போ மாற்றிட்டாங்க டெக்னிக்கலாக, சரிங்களா? மாற்றின பிறகு நீங்கள் சொல்கிறேன் உங்களுக்கு, அந்த சிலை எதுக்குங்கிற கீழே போட்டிருப்பாங்க. என்னன்னு பாருங்கள், தமிழ்நாட்டில் குதிரை பந்தயங்களை நிறுத்தியதற்காக போட்டு. குதிரை பந்தயம் இன்னைக்கு இருக்குதா இல்லையா? குதிரை பந்தயத்தை நிறுத்திட்டோம்னு சிலை சார். ஜெமினி பிரிட்ஜுக்கு ரெண்டு பக்கம் குதிரை பந்தயத்தை நிறுத்திட்டோம், ஜீவோ போட்டாங்க, அது உண்மைதான். குதிரை பந்தயம் நின்றுச்சான்னு சொல்லுங்க. கிண்டியில் குதிரை ஓடலையா, ஊட்டியில் குதிரை ஓடலையான்னு சொல்லுங்க. புரியுதா? பேர் அறிவிச்சுட்டு ஜீவோ அறிவிச்சுட்டு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு நிப்பாட்டி அந்த குதிரை சிலையை போய் கீழே போய் பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சிடும் எது உண்மைன்னு. கலைஞர் அவருடைய ஃபோட்டோ போய் எடுத்து பாருங்க, எது உண்மை. நான் அவரும் பேசி நான் முடிச்சு தண்ணி வந்துருச்சுட்டாங்க. That is அப்போ தேசிய பேரிடர் அறிவிச்சா ஆச்சான்னு நான் கேட்குறேன். நீங்கள் ரிலீஃப் ஃபண்டு கொடுத்தியா கொடுக்கலையா, ஆள் அனுப்புனியா அனுப்பலையா, வேலை செஞ்சியா, இதுதான் மேட்ரு. நம்ம அந்த பேர் தான், பேர் வச்சியே சோறு வச்சியா, இதுதான் என்னுடைய கேள்வி.
துரைமுருகன் என்ன சொல்றாரு, பாஜக மேலிடத்துக்கும் இந்த காவிரி தண்ணி வராத விஷயத்துக்கும் ஏதோ தொடர்பு இருக்கும் போல அப்படின்றாரு. இது annamalai அவர்கள்ட்ட கேட்கும்போது முதல்வர் அவர்கள் வந்து ட்வீட் போடும்போது கூட அவர் அந்த மாநில முதல்வரை டேக் பண்ண மாட்டேங்கிறாரு. துரைமுருகன் வந்து கர்நாடகா காங்கிரஸ் கிட்ட காசு வாங்கிட்டார் போல, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு லிங்க் இருக்கு அப்படின்னு annamalai அவர்கள் சொல்றாரு. இந்த விஷயத்தை எப்படி பாருங்க?
அதெல்லாம் ரிட்டாரிக் வச்சுக்கோங்களேன். அவர் இவரை சொல்கிறது அவர் சொல்கிறது அதெல்லாம் பொலிட்டிக்கல். நான் அந்த இடத்துக்குள்ளே போகல. நான் கேட்குறது டில்லி மேலிடம், டில்லி பாஜக கர்நாடகாவுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா, இதற்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் கர்நாடகாவில் மேகதாது அணை கட்டுவோம்னு சொன்னது யாரு? கட்டுரை பற்றி பேசாமல் இருந்த யார்? கட்டுவோம்னு சொன்னது காங்கிரஸ், இவர்களுடைய இந்தி கூட்டணி, சரிங்களா? கட்டுறதை பற்றி வாயே துறக்காம வந்தது bjp. ஒன்று உதாரணம், பழைய உதாரணம். இப்போ புதுசாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். இதே திரு DK Sivakumar அவர்கள் பாரத பிரதமர் இப்போ போய் பார்க்குறார். இது வந்து இந்த வெள்ளம் வர்றதுக்கு ஒரு 4 நாள் முன்னாடி வெள்ளம் வரணும். அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து மேகதாத்துக்கு பெர்மிஷன் கொடுக்கணும்னு. மேகதாட்டு அணைக்கு பெர்மிஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் வித் தமிழ்நாடு தான் கொடுக்க முடியும், தமிழ்நாடு கன்சர்ன் இல்லாமல் கொடுக்க முடியாது. இது வந்து ஒரு ட்ரையாங்கிள் காம்ப்ளிகேஷன், சரிங்களா? அப்போ பிரதமர் சொல்றாரு, நீ முதல்ல தமிழ்நாட்டை போய் பேசு, ஏன்ட்ட கேட்காத, முதல்ல போய் தமிழ்நாடு பேசு. இதை வெளியில வந்து கோமா சொன்னார், நான் வந்து பெர்மிஷன் கேட்குறேன், தமிழ்நாட்டை போய் பேசுன்றாரு, நான் தமிழ்நாட்டை பேச முடியாதுன்னாரு. அப்போ பிரதமர் எவ்வளோ நேர்மையாக செயல்பட்டுருக்காருன்னு பாருங்க, புரியுங்களா? நான் பார்க்குறேன், உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லாமல சார், என்ன தப்பு? இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட ஆகாத ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க தம்பி, சரி தம்பி நான் பார்க்குறேன் சொல்லாமல. அப்போ நோ சொல்லலை, அப்போ நான் எஸ்ஸும் சொல்லலை. இதுக்கு ஒரு பதில் அரசியல் வச்சிருக்காங்கல்ல, I will look into it சொல்லாமல. நீங்கள் வந்து வெளியில் வந்து அவர் நான் பரிசீலனை பண்ணுறேன்னு சொன்னார். கவர்னருக்கெல்லாம் பெட்டிஷன் கொடுப்போம், கவர்னரால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் என்ன சொன்னாங்க, கவர்னர் கூர்ந்து கேட்டார், ஆழ்ந்து கேட்டார், நாங்கள் ஆகச்சிறந்து கவனிக்கிறேன்னு சொன்னார். இப்போ இன்னும் கவர்னராக மறுக்க போறல, நீங்களும் மறுக்க ஒன்று முடிஞ்சு வச்சு. ஆனால் ஒன்றும் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அப்படி செஞ்சிருக்கலாம்ல பிரதமர். இல்லை, கேரளாவில் நம்ம குளச்சல் துறைமுகத்துக்கு எதிராக, இரணியல் குளச்சல் துறைமுகத்துக்கு எதிராக கேரளா அரசு அங்கே போச்சு. முந்தின கவர்மெண்ட்டில், bjp கவர்மெண்ட்டில், இதே பாரத பிரதமர்கிட்ட தமிழ்நாட்டில் அந்த துறைமுகம் கொடுக்கக்கூடாது, பக்கத்தில் கூடிய எங்கள் துறைமுகம் பாதிக்கும் அப்படின்னா. அவர் சொன்னார், நான் குஜராத்துக்காரன், 100 கிலோமீட்டருக்கு ஒரு துறைமுகம் வச்சுருக்கேன், முனைக்கு முனை ஒரு துறைமுகம் வச்சுருக்கேன், ஏன்னா ஃபுல்லாக கோஸ்டல் ஏரியா, நான் முனைக்கு முனை வச்சுருக்கேன், ஒரு துறைமுகம் தான் இன்னொரு துறைமுகம் பாதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, ஏன்ட்ட சொல்லாத நீ வீட்டுக்கு போன்ட்டார். தமிழ்நாட்டுக்கு சாதகமாக கேரளா அரசை திருப்பி அனுப்புனார். இப்போ தமிழ்நாட்டுக்கு சாதகமாக அவங்களோட ஏன்ட்ட கேட்காத, நீ போய் தமிழ்நாட்டில் போய் பேச அப்படின்னா தமிழ்நாட்டை கன்வின்ஸ் பண்ணி நீ ஏன்ட்ட வா. அப்போ இது எவ்வளோ நேர்மையாக செயல்பட்டு, யார் காசு வாங்கியிருக்கிறா, யாருக்கு உள்குத்து கணக்கு இருக்குது? பாரத பிரதமர் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி நீ போய் தமிழ்நாடு சாட்சி வேற யாரும் கிடையாது சார், DK Sivakumar சாட்சி. வெளியே வந்து போய் என்னை போய் தமிழ்நாட்டில் பேச சொல்கிறாரு, நான் ஏன் பேசணும், நான் பேச முடியாது அப்படின்றாரு. தமிழ்நாட்டில் ஏன் பேச சொன்னார்? நான் செய்ய மாட்டேன், உன்னால் முடிஞ்சால் அவனை கன்வின்ஸ் பண்ணு, நீங்கள் ஒன்றும் சேர்ந்து வாங்க, நான் யோசிக்கிறேன். இதை விட உங்களுக்கு நேர்மையாக நியாயம் எப்படி செயல்பட முடியும் சார்? இந்த காவிரி பிரச்சனையே காங்கிரஸ் கர்நாடகா வர்றதுக்கு முன்னாடி இருந்துச்சா நீங்கள் சொல்லுங்கள். எங்கள் அண்ணன் பாரதி ராஜாலேருந்து வைரமுத்துலேருந்து எல்லாரும் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களே, கிரிக்கெட்டை விட நடத்த விட மாட்டேன்னு எல்லாம் போய் பண்ணாங்களே, அது எந்த பீரியட்னு யோசிங்க. இப்போ என்னாச்சுன்னு சொல்லுங்க. அப்போ காங்கிரஸ் கர்நாடகாவில் வந்தால் இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, bjp அங்கே இருந்தது சென்ட்ரல் எந்த பிரச்சனையுமே இல்லையே. அதை ஏன் ஒரு காலக்கணக்கு யோசிங்க. நான் சொல்ல தப்புன்னு நீங்கள் சொல்லுங்க.
ஓகே சார், இப்போ வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதாவது SC ST இடஒதுக்கீட்டில் 3% வந்து உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு. அதை வந்து நிறைய தலைவர்கள் வந்து வரவேற்றிருக்காங்க. ஆனால் அந்த கிரீமி லேயர் அப்படிங்கிறத மட்டுமே நிறைய பேர் விமர்சிக்கிறாங்களே, அது காரணம் என்ன சார்?
2-3 விஷயங்கள் வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஒன்று, உள்ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கான அதிகாரம் இருக்கா? இது வந்து தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 10-15 கேஸ் பஞ்சாப் அரசு உட்பட பல ஸ்டேட்டில் வந்து உள்ஒதுக்கீடுலாம் கொடுக்குறாங்க. ஸோ முதல் பாயிண்ட் என்ன டீல் பண்ணாங்க, உள்ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு அதிகாரம் இருக்குதா? அதிகாரம் இருக்குது. அதனால் இது எதிர்த்து வளர்ந்த வழக்குகள் பூரா தள்ளுபடி. தமிழ்நாட்டில் அருந்ததியருக்கான 3% உள்ஒதுக்கீடு செல்லும். இதுதான் வந்து தீர்ப்பு. இந்த தீர்ப்புக்கு பிறகு 2 முக்கியமான அப்சர்வேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது தீர்ப்பில் சேராது, உள்ள கணக்கில் சொல்லியிருக்காங்க, ஆனால் அது உத்தரவில் வராது, ஏன்னா அது ப்ரேயரில் இல்லை சொல்ல முடியல. அப்போ அது ரெண்டு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க, ஓபிசியில் இப்போ கிரீமி லேயர் இருக்குது, அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கும் கொண்டு வரணும்.
ம்.
அப்போ யாருக்கு நட்டமாகும்? எஸ்சி எஸ்டிக்கு இல்லை, எஸ்சி எஸ்டியாக இருக்கக்கூடிய பணக்காரர்களுக்கு நட்டமாகும். யாருக்கு அந்த இடஒதுக்கீடு போய் சேரும்? அதே சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு. சொல்ல போறீங்களா? திரு ப. ரஞ்சித் அவர்கள் இதை பற்றி கடுமையான விமர்சனம் பண்ணி இருந்தார். நான் என்னோட பாண்டே பரவாயில்ல அதில் சொல்லியிருந்தேன். இப்போ திரு கிரீமி லேயர் கொண்டு வரது மூலமாக ஒரு செட்டியார், ஒரு நாடார், ஒரு 1 இயர் கூடுதலாக ஒரு அனுபவிக்க முடியாது. ஒரு பர்சன்டேஜ் இல்லை, ஒரு சீட்டு கூட கூடுதலாக கிடைக்காது. எவ்வளவு கிடைச்சாலும் அந்த 19% அவர்களுக்குள்ளேயே தான் கிடைக்கும். அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, அது எப்படி கிரீமி லேயர் நடந்துச்சுங்க, மாதம் 70,000 ரூபா சராசரியாக வருமானம், சரிங்களா? மாதம் 70,000. சென்னையில் இருந்தாலும் நல்ல சம்பளம் ஒத்துக்குவீங்களா மாட்டீங்களா? நீங்கள் என்ன சம்பளம் வாங்கினா எனக்கு தெரியும், அதனால நான் கேட்குறேன். 70,000 சென்னையில் சம்பளம் வாங்கினா குட் சேலரி அப்படின்னு சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பா.
தமிழ்நாடு மற்ற இடங்கள்ல இன்னும் வெரி குட் சேலரி இல்லையா? சென்னை தான் காஸ்ட் ஆஃப், தமிழ்நாட்டை பொறுத்தவரை காஸ்ட் ஆஃப் லிவிங் ஹையஸ்ட் வந்து சென்னை தான். ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு கொஞ்சம் கேட்க வேண்டியது. இதில் உங்கள் சம்பளம் கணக்கில் வராதான், சம்பளம் கணக்கில் வராதான், இதில் உங்களுடைய விவசாய வருமானம் கணக்கில் வராதான். அது போக இருக்கக்கூடிய 70,000 ரூபா 8 லட்ச ரூபா வருஷத்துக்கு, இந்த வருமானத்துக்கு மேலே இருக்கிறவங்களுக்குன்னா அதுவும் கூடாதுன்றாங்க. சரிங்களா? இதுக்கு தான் இவங்க எதுக்குறாங்க. அவங்க பலன் யாருக்கா வேற சமூகத்துக்கு போய் சேரப்போதா? கிடையாது. நீங்கள் விட்டு கொடுத்தா உங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய இன்னொருத்தரம் கிடைக்கும் போது உங்களோட ஏழை கிடைக்கும். கிடைக்கணுமா கூடாதா? ஏழையை மேலேக்கு தூக்கி விடுறது தானே உங்களுடைய நோக்கம். அப்போ அவன் கடைசி வரைக்கும் செருப்பு தைச்சிட்டே இருக்கணும், அவன் கடைசி வரைக்கும் சாக்கடை இருக்கணும், நீங்கள் இங்கே உட்காந்து தத்துவம் பேசிட்டு இருப்பீங்க. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், முதல் தலைமுறையை அனுபவிச்சுட்டா ரெண்டாவது தலைமுறை விட்டு கொடுக்கணும். புரியுங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு ஜென்ரேஷன் வந்துருச்சு. இப்போ ஒரு பேச்சுக்கு திரு திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார், திரு பாரஞ்சித் இருக்கிறார், இன்னும் அந்த சமூகத்தில் பெருமக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு கட்டத்துக்கு நகர்ந்துட்டாங்க, அவர்களுடைய வாழ்க்கை வேற இடத்துக்கு நகர்ந்துருச்சு. இப்போ அவர்களோ அவருடைய குடும்பத்தினரோ அவருடைய மனைவி மக்களோ குழந்தை குட்டிகளோ அவங்க வந்து திருமாவளவன் திருமணம் ஆளுன்னு வச்சுக்கோங்க. பட் ஒரு பேச்சுக்கு சொல்ல ஒரு தான் அந்த மாதிரி அவங்க இருந்தாங்கன்னா அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வந்துருவாங்க. இது யார் பா அப்படின்னே பாரஞ்சித் பையன் பா, பாரஞ்சித் அண்ணன் பா அப்படின்னு அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு இடத்துக்கு வந்துருவாங்க. அப்போ அவர்கள் விட்டு கொடுத்துட்டா அவர்கள் சமூகத்தில் கூடிய இன்னொரு ஏழைக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? அந்த அப்ளை பண்ணுறதுல யாரு? அதான் நம்ம இப்போ மற்ற ஒரு இடஒதுக்கீடு நீங்கள் கூட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தருக்கு வந்து இடஒதுக்கீடு போகும், புரியுங்களா? ஆனால் இந்த இடத்துல கூட்டவே இல்லை, நீங்கள் விட்டு கொடுங்க அப்படின்றாங்க. இது எப்படி தப்பாகும்? இந்த ரெண்டுல விமர்சனத்துக்கு என்ன இருக்குது? இதில் இடஒதுக்கீடுக்கு எங்கே சேலஞ்ச் வருது? இதில் பிராமணிக்கல் பிரிவு அப்படின்னு வச்சு பார்ப்பனிய பார்வையாளர் BR Gavai அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 7 பேரில் ஒருத்தர் வந்து அம்பேத்கரியர்.
அவருடைய தகப்பனார் ரிப்பப்ளிக் பார்ட்டியுடைய தலைவர், அவருடைய சகோதரர் இன்னமும் குடியரசுக் கட்சி நடத்திட்டு இருக்காங்க, இப்போ அரசியல்வாதியா இருக்கார். அவருடைய கூட பிறந்த சகோதரர் அவர் புத்திஸ்ட், அவரும் உட்பட தான் கொடுத்திருக்காரு இந்த 7 பேர்ல. அப்ப நீதிமன்றத்தில் திரு சந்திரசூடு வந்து அரசாங்கத்துக்கு எதிரானவன்னு இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை உண்டு. இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு சிந்தனை உண்டு, ஒரு கருத்தோட்டம் உண்டு. அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு அப்போ இவங்களுக்கு ஃபேவராக எப்படி செஞ்சிருப்பாங்க? அவங்களுக்கு ஃபேவராக எங்கே இருந்துச்சு? bjp இடஒதுக்கீடு ரிமூவ் பண்ண எங்கே சொல்லுச்சு? சரி, சுப்ரீம் கோர்ட் இடஒதுக்கீடு ரிமூவ் பண்ண எங்கே சொல்லுச்சு? சொல்லு. இடஒதுக்கீடு தூக்கி பிராமின்ஸ் கொடுத்துன்னு எங்கே சொல்லுச்சு? எப்பா நீ நல்லா வந்துட்டல்லப்பா, உன் தம்பிக்கு விட்டு கொடுப்பான்னு ஒரு தகப்பனா ஒரு தாயா சொல்கிறாங்க. இது எப்படி தப்பா?
இல்லை சார், இது அந்த சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் தான் இதுக்கு கண்டனமும் தெரிவிக்கிறாங்க. சிராக் பாஸ்வான் வந்து மேல்முறையீடு செய்ய போறேன்னு சொல்லியிருக்காரு.
அதான் நான் சொல்றேன், மேல்முறை செய்ய முடியாது. 7 பேர் கொண்ட அரசமைப்பு இதில், அதுக்கு மேலே வந்து இன்னும் 11 பேர் கொண்ட அரசமைப்பு போய் நிற்கணும். 9 பேர் 11 பேர் போயிட்டு இருக்கோம். அவங்க எப்படி மாற்ற போகிறாங்க? அதில் மெஜாரிட்டி தீர்ப்பு, சரிங்களா? அதுலேயும் மைனாரிட்டி ஒரு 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 ஆள் வேற ஒரு கருத்தில் வந்து பேலாயம் திரிவேதிங்கிறவங்க ஒரு கருத்தை மாற்றி சொல்லியிருந்தாங்க இதே வழக்கில், சரிங்களா? மைனாரிட்டி ஜட்ஜ்மெண்ட் கிடையாது, இது மெஜாரிட்டி ஜட்ஜ்மெண்ட், சரிங்களா? அது போக இது வந்து ரிசர்வேஷன் மாறலை, இது வந்து அவங்க கருத்தை தான் சொல்லியிருக்காங்க. நாலுலேருந்து ரிசர்வேஷன் மாறல, நாலுலேருந்து அவங்க இது கொடுக்கறதுக்குலாம் அதிகாரம் அரசுக்கு தான் உண்டு, நீதிமன்றங்களுக்கு கிடையாது. இது பாலிசி டிசிஷன். அவங்க ஒரு சஜஷனாக சொல்கிறாங்க, எப்பா நீங்களாம் நல்லா வந்துட்டீங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா அப்படின்றாங்க. இது ஊரில் உள்ள பெரியவங்க பேசுகிற சட்டம் இல்லை, புரியுங்களா? நீ மக்களவையில் தான் கொண்டு வரணும் இதை. இப்போ நாலுலேருந்து மாற போகிறது இல்லை. அதனால அவங்க அறியாமல் சொல்கிறாங்க. அரசியல்வாதிகளுக்கு தெரியும், செருப்பு தைக்கிற வரையும் சாட்களை க்ளீன் பண்ணுற வரையும் நம்ம ஏமாத்திடலாம், அவங்கள நம்ம ஏமாத்திடலாம், உங்களுக்காக நான் உழைக்கிறேன், உங்களுக்கு அவங்க பாவம், நமக்காக நம்ம சமுதாயத்துக்காக ஒரே ஒரு கட்சி அப்படின்னு நினச்சிருவாங்க. ஆனால் உண்மையில் என்ன இருக்குன்னா அவர்களுக்கு எதிராக தான் செயல்படுறாங்க. செருப்பு தைக்கிறவருடைய பிள்ளைகள் படிக்க விடாமல் தடுக்கிறாங்க, சாக்கடை கிளீன் பண்ணுறவருடைய பிள்ளைகள் படிக்க விடாமல் தடுக்கிறாங்க. யார் தடுக்கிறா? எந்த இடை சமூகமும் கிடையாது, இந்த தலைவர்கள் தான் தடுக்கிறாங்க. 2 கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க, மனசாட்சி இருக்கக்கூடிய யாராவது சொல்லட்டும். ஒரு தலைமுறை அனுபவிச்சு அடுத்த தலைமுறை விட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் விட்டு கொடுத்தால், விட்டு கொடுக்குற ஒரு எஸ்சி தான், சரிங்களா? அந்த எஸ்சி தலைவர் விட்டு கொடுத்தால், அந்த எஸ்சி பணக்காரர் விட்டு கொடுத்தால், அந்த எஸ்சி கோடீஸ்வரர், அந்த எஸ்சி ஐஏஎஸ் ஆஃபீஸர், எஸ்சி நல்ல நல்ல வந்தவர் ஒரு விட்டு கொடுத்தாங்க, யாருக்கு அந்த பலன் கிடைக்கும்?
ஏழைகள் அதே சமூகத்தில்.
அதே சமூகத்தை சேர்ந்த இன்னொருவருக்கு. இதே மாதிரி கிரீமி லேயர், பணக்காரன் ஆகிட்டீங்க, நீங்கள் 80 லட்ச ரூபாய்க்கு மேலே 8 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் விட்டு கொடுங்க, அவர் யார் கிடைக்கும் அந்த பலன்? இப்போ கிரீமி லேயரில் 4 பேர் வெளியே போயிடுறாங்க. அப்போ வெளியே போனது மூலமாக யாருக்கு பலன் கிடைக்கும்? அதே சமூகத்தை சேர்ந்த ஒருத்தவர்களுக்கு. அப்போ எந்த சூழ்நிலையிலும் இடஒதுக்கீடு எண்ணிக்கை மாறப்போறதில்லை, இடஒதுக்கீடு சதவீதம் மாறப்போறதில்லை, இடஒதுக்கீடு அனுபவிப்பவர்கள் மாறப்போறதில்லை. அதே சமூகத்தில் ஏழைகள் பலனடைய போகிறார்கள். இது நல்லதா கெட்டதா மனசாட்சி உள்ளவர்கள் சொல்கிறாங்க.
ஆன்மீக பேச்சாளர் suki sivam அவர்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பழனி கோவில் வந்து கொடிமரமே கிடையாது, ஆகம விதிப்படி கட்டினா தான் கொடிமரம் இருக்கணும், அது ஆகம விதிப்படி கட்டலை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ என்ன சொல்றாருன்னா லேட்டஸ்ட்டாக அங்கே இருக்கிறது முருகரே கிடையாது, போகர் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னதான் சார் ஆச்சு அவருக்கு? இந்த விஷயத்துல உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
2-3 விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். நான் வந்து ஒரு எக்ஸ்பர்ட் கிடையாது, அதனால் அங்கே இருக்கிறது என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு என்ன தெரியுங்கிற சொல்கிறேன். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 40,000 கோயில்கள் வந்து கணக்கு வழக்கிலே இருக்குது, அக்கௌண்ட் எடுக்கப்பட்டு அறநிலைத்துறையுடைய அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயே இருக்குது. அது தவிர ஒரு 1 லட்சம் கோயிலாவது இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி கணக்கலாம். என்னுடைய முனையில் இருக்கக்கூடிய முப்பாத்தம்மன் கோயிலில் நேற்று இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை, அடிதடி கூட்டம், ரோடு பிளாக். அப்படி அது எந்த ஆகம தடிப்பில் போய் கேளுங்க அப்படின்னு என்னன்னு கேட்பாங்க. அந்த முப்பாத்தம்மன் கோயிலில் போயிட்டு இது எந்த ஆகம தடிப்பில் கட்டியிருக்கீங்க இந்த கோயிலுன்னு கேளுங்க, அப்படின்னா என்னென்னு அந்த ஊர் பூசாரி கேட்பார், சரிங்களா? நான் பிரபலமாக சொல்லக்கூடிய உதாரணம் நம்ம சென்ட்ரல் ஸ்டேஷன் கிட்ட இருக்கக்கூடிய பாடி கார்டு முனீஸ்வரர். தமிழ்நாட்டில் சென்னையில் வண்டி வாங்குற எல்லாரும் ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போகிறாங்களா இல்லையோ, அவங்க நேராக வந்து பாடி கார்டு முனீஸ்வரர்கிட்ட போவாங்க. அது எந்த ஆகமம்னு கேளுங்க, சரிங்களா? ஒன்று, ஆகமமே நிறையா இருக்குது, ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு ஆகமம், சரிங்களா? ஸ்ரீரங்கம் கோயில் வேற ஆகமம், திருப்பதி கோயில் வேற ஆகமம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் மூணுமே வைணவம் தான், மூணுமே நாமம் போகிறதா, மூணுமே வைணவம் தான், மூணுமே வேற வேற, சரிங்களா? ஸோ சைவத்துக்குள்ளேயே 100 இருக்குது, வைணவத்துக்குள்ளேயே 100 இருக்குது, வேறு வேறு இருக்குது. அதனால அந்த நான் ஆகமம் எக்ஸ்பர்ட் கிடையாது. அவங்க என்ன ஆகமம், ஆகமம் இல்லாமலே இருக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, போகர் சிலையா முருகர் சிலையான்னு கண்டுபிடிக்கிற நாலேஜ் எனக்கு கிடையாது. முருகரே எங்கள் அண்ணன் சீமான் அடிக்கடி சொல்ற மாதிரி என்னுடைய முப்பாட்டம் தான். அவர் ஏதோ ஒரு காலத்தில் இருந்தவர் தானே, அதுதான் எனக்கு நம்பிக்கை. அப்போ என்னுடைய தாத்தா என்னோட பாட்டன் முப்பாட்டன் தானே, என்னோட கணக்கு ஏதோ இருந்திருக்காருல்ல, அவர் வந்து இல்லாத ஒரு கற்பனை பாத்திரம் கிடையாதுல்ல. அதனால தானே நீங்கள் வந்து முருகர் மாநாடு நடத்துறீங்க, சரிங்களா? இதற்கு சரியான பதில் சொல்ல தகுதியானவர் அண்ணன் சேகர் பாபு தான்.
அறநிலைத்துறை அமைச்சர்.
ஆமாம், அவர் தான் வந்து முருகன் மாநாடு நடத்த போறார். அவருடைய அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய ஆலோசனை குழுவில் இருக்கக்கூடியவர் முருகனே கிடையாதுன்றார். அந்த முருகன் மட்டும் இல்ல, மருதமலை முருகனையும் சேலஞ்ச் பண்ணியிருக்காரு.
பின்னாடி குடிமை வச்சிருக்காரு அப்படின்னு
ஆமா, அவரையும் சேலஞ்ச் பண்ணிருக்காரு. அப்ப எது எதெல்லாம் முருகன் இப்ப அவங்க தான் சொல்லணும். எனக்கு கொடுத்த ஒரு பிரபலமான பேட்டில் முருகன் சுப்பிரமணியன் வேற, முருகனும் கந்தனும் வேறனே சொல்லிட்டார். அதுவே வேற. நம்ம கந்தா கடம்பா கதிர்வேலான்னு நம்ம வந்து கந்தன் கடம்பன் கதிர்வேலா எல்லாரும். விஷ்ணு சஹஸ்ரநாமம்னு ஒரு ஸ்லோகம் உண்டுங்க. விஷ்ணுக்குள்ள 1000 பேர்கள், 1000 பேர் ஒருத்தருக்குன்னா 1000 பேர்னு சொல்லிடுவாங்க போல தெரியுது. அது அந்த ஆள் வேற இந்த ஆள் வேற அப்படின்னு சொல்லிடுவாங்க போல. அப்போ முருகன் வேற, கந்தன் வேற, கடம்பன் வேற, எனக்கு ஒன்றுமே தெரியல. அவர்லாம் படிச்சார். ரெண்டாவது முக்கியமான டிஸ்பியூட், ஏன் திரு சுகி சிவத்துக்கு முன்னாடியே நிறைய பேர் இந்த விஷயத்தை பேசியிருக்கிறாங்க, சரிங்களா? He is not the first person to talk about that, சரிங்களா? ஆனால் ஏன் திரு suki sivam பேசும்போது இவ்வளோ பெரிய வெடிப்பு வருது அப்படின்னா, அவர் வந்து ஆன்மீக நம்பிக்கைகளை பரப்பி கொண்டிருந்தவர். இப்போ நீங்கள் அப்படியே கட் பண்ணி துஷ்யந்த் ஸ்ரீதருக்கு வரணும். dushyanth sridhar பேசுறதுக்கு முன்னாடியே ராமருடைய பிறப்பு நட்சத்திரம் என்னைக்குன்னு ஜெயஸ்ரீ சாரநாதன் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதற்கு முன்னாடியே 3 புக்கு வந்திருக்கு, பெரிய ரிசர்ச் புக், இதே ராமருடைய பிறப்பு பற்றி யாருமே டிஸ்பியூட் பண்ணல. ஆனால் திரு dushyanth sridhar பண்ணும்போது ஏன் டிஸ்பியூட் ஆகுது, திரு suki sivam பேசும்போது ஏன் வெடிக்குதுன்னா, அவர்கள் இதே நம்பிக்கைகளை நேற்று வரை பரப்பி கொண்டிருந்தார்கள். அப்போ இன்னைக்கு அவங்க வேற பேசும்போது அவர்கள் ஆய்வாளர்கள் இல்லை, அதை மறந்துடக்கூடாது. ஸ்காலர்ஸ் கிடையாது, அவங்க ஏஎஸ்எல் இருந்தவங்க கிடையாது, அஸ்ட்ராலஜி படித்தவங்க கிடையாது, இந்த விஷயம் வந்து ஸ்காலர்ஸ் கிடையாது, அவங்க ரிசர்ச்சர்ஸ் கிடையாது, சரிங்களா? நான் ஆய்வில் பட்டம் பெற்றவங்க கிடையாது, அவங்க ஆன்மீகத்தில் பட்டம் பெற்றவங்க. திரு suki sivam பேசினா கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு நான் உட்கார்ந்து கேட்டிருக்கிறேன். அவர் ரொம்ப கம்மியான சம்பளம் வாங்கின போது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் வாசல் அவர் பேசும்போது நான் உட்கார்ந்து உட்கார்ந்து கேட்டிருக்கேன்.
குறைவான கூட்டம் இருந்து ஆரம்பித்த ஒரு கூட்டத்தை நிறைவான கூட்டமாக முடித்தவர். பேச ஆரம்பித்த போது கூட்டமே இல்லை. அவர் பேசி முடிக்கும் போது கட்டுக்கடங்காத கூட்டம். எல்லாத்துக்கும் கண்ணால் பார்த்தவன் நான். சொல்றது 20-30 வருஷம் முன்னாடி ரசித்து ரசித்து ரசிச்சு பார்த்து என்னையும் அவர் பாராட்டியிருக்கார். ரொம்ப சின்ன பிள்ளை இருக்கும், பாராட்ட மாட்டார். ரொம்ப சின்ன பிள்ளை இருக்கும்போது என்னை பாராட்டியிருக்காரு, சரிங்களா? அப்படிப்பட்ட ஆசையெல்லாம் வாங்கினவன், ஆஹா ஆஹா அப்படின்னு வாங்கினவன். அவர் ஆன்மீகத்தை நம்பிக்கையை இந்த பரப்பினார். இன்னைக்கு வேள்வி கேள்விம்போது நீங்கள் ஸ்காலர் கிடையாது, நீங்கள் ரிசர்ச்சர் கிடையாது, நேற்று வரைக்கும் நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்க இது வேறு, இன்றைக்கி என்ன வேறு, அப்போ சேர்க்கை ஏதோ மாறி இருக்குது, இப்படி யோசிக்கிறாங்க. உங்களுக்கு புரியுங்களா? ஆய்வாளர்கள் சொல்லும்போது பெருமாள் முருகன் ஒரு நாவல் எழுதும்போது ஏன் சர்ச்சையாச்சுன்னு யோசிக்கணும். அதே விஷயத்தை ஒரு கல்வெட்டு ஆய்வாளர் இருந்தாலும் யாருமே பேசியிருக்க மாட்டாங்க, ஓ இருந்திருக்கும் போல நினைப்பாங்க. ஒரு பெருமாள் முருகன் ஒரு எழுத்தாளராக இருந்து ஒரு நம்பிக்கையை வந்து ஒரு விஷயத்தை திசை திருப்பி சொல்லும் போது அந்த சமூகம் கொந்தளிக்குது. இது மாதிரி 100 ஆய்வுகள் வந்திருக்கும். உங்களுக்கு சொல்ல புரியுங்களா? அது ஆய்வாளர்கள் சொல்லியிருந்தாங்க, நம்ம யாரும் பேச முடியாது. ராமர் கோயில் இருந்துச்சா இல்லையா, வேற யார் யார் யாரோ சொல்லிட்டு நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராமர் கோயிலே இல்லைங்கன்னு துஷ்யந்த் ஸ்ரீதரோ யாரோ ஒருத்தர் வேல்குடி சீனிவாசன் அவர்களோ யாராவது சொன்னால் எப்படி இருக்கும்? ராமர் கோயில் இல்லை அந்த இடத்துலன்னு 100 பேர் சொல்லலாம், சொல்லியிருப்பாங்க. ஆய்வாளர்கள் வந்து அவங்க டிஸ்பியூட் பண்ணிக்கிட்டோம், நமக்கு அது பிரச்சனை இல்லை. நம்பிக்கை விதைத்தவர்கள் அந்த நம்பிக்கையை சிதைக்கிறார்கள். அந்த ஒரு அந்த அதிர்ச்சி வந்து அவங்களுக்கு வந்து நிற்குது. அதனால தான் இவர்கிட்ட அவர் ஆய்வாளராக இருந்தால் நான் ஆமான்னு கேட்டுப்பேன், இருக்கும் கண்டுபிடிச்சிருப்பார் பாரு. யாரோ தீக்காவை சேர்ந்தவங்க, இப்போ கடவுள் மறுப்பு இயக்கத்தை சேர்ந்தவங்க 4 பேர் எழுதுன புக்கை வச்சுக்கிட்டு அப்படி பண்ணார் அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி ஏற்க முடியாது? எப்படி திரு வைரமுத்தூர் ஆண்டாளுக்கு சொன்னது தான் இல்லைன்னு மறுத்து நான் தந்தி டிவியில் நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். அவர் சொன்ன இலினாய்ஸ் பல்கலைக்கழக ஆய்வு பூர்வம் ஒன்றுமே கிடையாது, நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். எங்கே போச்சு? அவர் ஆய்வாளர் கிடையாது. தமிழ் வளர்க்க வந்தீங்களா, தமிழ் பேசுங்க, தமிழ் எழுதுங்க. தமிழாற்றுப்படைன்னு எழுதிட்டு தமிழுக்கும் தமிழ் பக்திக்கும் ஒரு உணர்வுக்கும் விரோதமாக நீங்கள் எப்படி செயல்படுவீங்க? அதனால தான் வருத்தம் வந்து வச்சார். ப்ரூஃப் இல்லை நாங்கள் காட்டணுமே. கேரளாவை சேர்ந்த ஒருத்தர், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் கேரளாவில் செட்டில் ஆகிட்டார். அவர் எழுதின ஒரு புத்தகத்தில் இருக்கார், அவரும் சொல்லப்படுகிறது தெரியும் எழுதியிருந்தார். அது எப்படி நீங்கள் ஆய்வா நீங்கள் சொல்லுவீங்க? யாரோ ஒருத்தர் வந்து கூறப்படுகிறது தெரியும் சொல்லி நீங்கள் ஒரு ஆய்வு நூலா நீங்கள் அவ்வளோ பெரிய ஆன்றோர் அறிவு பெருமக்கள் அவ்வளோ படித்தவங்க நீங்கள் சொல்லலாமா? அதில் தான் அவருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. 4 பேர் என்ன யோசிப்பாங்க, இது சேர்க்கை மாறிடுச்சு போல. திமுகவில் அமைச்சராக இருக்கக்கூடிய திரு சேகர்பாபு அவர்கள் திரு வீரமணி அவர்கள் சந்தேகிக்கிற அளவுக்கு பக்தியாக இருக்கார். ஆன்மீக அரசுன்றார், திராவிட மாடல் அரசுங்கிற மாதிரி ஆன்மீக அரசுன்ட்டு போறார். தமிழக முதலமைச்சர் வாயாலே பத்திரம் சொல்ல வச்சிட்டார். இப்படிப்பட்ட ஒரு துறை என்னுடைய அமைச்சரவையிலேயே கிடையாது,
அறநிலையத்துறையில அறிவுத்துறை.
இப்படிப்பட்ட செயல்பாடு வேற யார்ட்டையும் கிடையாது அப்படின்னு அவரே சொல்ல வச்சார். அப்படி ஆன்மீக பரப்பு அவர் அந்த இடத்துக்கு நகர்றார், இவர் எந்த இடத்துக்கு நகர்த்திட்டாருன்னு பார்த்து.
சார், இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வக்பு வாரியத்தோட அதிகாரத்தை குறைக்கிறதுக்கான ஒரு மசோதா வந்து மத்திய அமைச்சரவை வந்து
அந்த வக்பு வாரியத்தை பொறுத்தளவுக்கு என்ன கொண்டு வர போறாங்கன்னு நம்ம பார்க்கணும். பட் என்ன பேசப்படுது அப்படின்னா, ஒரு வக்பு வாரியம் வந்து இது ஏன் இடம்னு சொல்லிருச்சுன்னா அது ஏன் இடம் தான்.
அது இல்லை நீ தான் ப்ரூஃப் பண்ணுங்கிற நிலைமை இப்போ இருக்குது. உங்களுக்கு நீங்கள் ஒரு பாத்தியத்தில் ஒரு இடத்த வச்சுருக்கீங்க, அது உங்களுடையதாக இருக்கலாம், இல்லைன்னு அது ஒரு கிரே ஏரியாவே வச்சுக்கிடுவோம். அதை டக்குன்னு என்னோட இடம் சொல்லிட்டேன்னு அது இல்லை, அது வந்து உங்கள் இடம் நீங்கள் தான் ப்ரூஃப் பண்ணணும். நம்ம நார்மலாக என்ன கேட்போம், ஒரு குற்றச்சாட்டு சொன்னோம்னா நம்ம தான் ப்ரூவ் பண்ணணும். பாஸ் ஏன்ட்ட பாருங்கள் பத்திரம் இருக்குது, இது என் இடம் உங்கள் இடம் இல்லை, நம்ம தான் ப்ரூவ் பண்ணணும். அவனு சொல்லுவாங்க, அவங்க அறிவிச்சிட்டாங்கல்ல, இப்போ நீங்கள் தான் சார் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணுங்கிற மாதிரி கொண்டு வராங்க. அதுதான் இப்போ இருக்குது. இதை மாத்திரக்கான அதிகாரம்னு சொல்கிறாங்க. அது நம்ம வந்தால் தான் தெரியும், என்னால் அது வராமல் நம்ம சொல்ல முடியாது. வந்து ஏன்னா இதை வந்து வராமல் முன்னாடி சொன்னோம்னா முஸ்லீம்களுடைய சொத்துக்களை பறிக்க முயற்சி, இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் அப்படின்னு நாலுலேருந்து கொண்டு வந்துருவாங்க. நம்ம வந்து இது வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய ஸ்க்ரூட்னி வரைக்கும் போகணும். இது வந்து அமைச்சரவையில் நிறைவேற்றணும், அதற்கு பிறகு ஜனாதிபதியோட ஒப்புதல் கொடுக்கணும், அதற்கு முன்னாடி parliament ஓட ஒப்புதல் பெறணும், அதற்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டோட ஸ்க்ரூட்டினிக்கு போகும். அதற்கப்புறம் அது இடையில தான் டிபேட்டில் நம்ம பார்க்க முடியும் உண்மையான விஷயம் உள்ள நடந்திருக்கு அப்படின்னு. நான் கேள்விப்பட்டது இப்படி ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது, அவங்க எதனாலும் தன்னோட இடம்னு சொல்லிடலாம் அப்படின்னு. இல்லை அதை நீங்கள் வந்து அவங்க இடமாங்கிற பார்த்துட்டு நீங்கள் 4 பேர்கிட்ட கேட்டுட்டு அப்புறம் தான் நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். ஏன்னா Waqf Board னா அது வந்து ஒரு போர்டோட இடமா மாறுது. அப்போ தனிநபர் போட்டி போட முடியாமல் ஸ்ரீரங்கத்தை திருச்சி சுற்றிலாம் நிறைய இடம் பெரிய டிஸ்பியூட் ஓடிட்டு இருந்துச்சு. திரு ஹெச் ராஜா, திரு ரங்கராஜ நரசிம்மன்லாம் நிறைய பேர் அங்கே போட்டிட்டாங்க, இப்போ சண்டை போட்டாங்க. ஒரு இடம் காலகாலமாக ஒரு கோயில் சொந்தமாக இடம், அந்த கோயில் உட்பட எல்லாமே Waqf Board சொந்தம்ட்டாங்க.
அந்த ஒரு குறிப்பிட்ட கிராமமே வந்து
ஆமாம், யார்ட்டையும் பதில் இல்லை. இது என்னங்க எனக்கு புரியவே இல்லையேன்னு சொல்லி ஒரு யோசனை. அப்போ இந்த மாதிரியான ஒரு முயற்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளின்னு சொல்கிறாங்க. Let it come, அப்போ டிஸ்கஸ் பண்ணுறதா நியாயமாக இருக்கும்.
ஓகே சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் நம்ம பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த நம்பிக்கையில சார் இப்படி சொல்றாங்க?
வரணுங்கிற ஆசையில் என்ன அவங்களுக்கு வந்து அவங்கள்ட்ட இப்போ கூட்டணியில் ஒரே ஒரு கட்சி தான் இருக்குது. ஒரு ரெண்டு கட்சி வச்சுக்கோங்களேன். இப்போ எஸ்டிபிஐ சொல்லிக்கலாம், நீங்கள் தேமுதிக சொல்லிக்கலாம். தேமுதிக தான் அவ்வளோ வளர்ந்த கட்சி, எஸ்டிபிஐ வளர்கிற ஒரு கட்சி. ஸோ வேறு யாரும் இல்லை. இதை வச்சு ஜெயிக்க முடியாதுன்னு தெளிவாக தெரிஞ்சு வச்சு 2019 bjp வச்சுக்கிட்டே ஜெயிக்க முடியல, 2021 bjp வச்சுக்கிட்டே ஜெயிக்க முடியல, பெரிய அலையன்ஸ் வச்சுட்டு ஜெயிக்க முடியல. அப்போ 24 தெரிய அந்த அலையன்ஸும் இல்லை, பயங்கரமான ஒரு பல இடங்களில் 7-8 இடங்களில் மூணாவது இடத்துக்கு போகிற நிலைமை போச்சு. நம்மளோட bjp முன்னாடி வந்துட்டாங்கிற நிலைமை போச்சு. எங்கேயோ காணாமல் போகிற ஒரு கட்சி, இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த ஒரு கட்சி, டெபாசிட் கூட வாங்காத ஒரு கட்சி, நோட்டா கீழே போன கட்சி சொல்ல இடம் வந்து 7 இடங்களில் இவங்களை முந்துறாங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய செட்பேக்னு அவர் பார்க்குறாரு. அப்போ நமக்கு அலையன்ஸ் வரணும் பார்க்குறாரு. அலையன்ஸ் என்ன, இருக்கிற கட்சி பூரா செட்டில் ஆயிடுச்சு. இப்போ ஒன்று பாஜக கூட்டணி உடையணும், இல்லாட்டி திமுக கூட்டணி உடையணும். ஏன்னா வேறு கூட்டணி இல்லையே, இருக்கிற ரெண்டு கூட்டணி தானே. திமுக ஒரு கூட்டணி இருக்குது, பாஜக ஒரு கூட்டணி இருக்குது, ஏடிஎம் கிட்ட கூட்டணி இல்லை. ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் உடையணும். அவங்கள யாரும் வர்றதுக்கு இல்லை. பாமக ஒருத்தவங்களை தவிர வேறு யாரும் அங்கே வர்றதுக்கு இல்லை. வந்து அவங்களுக்கு எதுவும் ஆக போகிறது கிடையாது. புரியுங்களா? திரு ஜி வாசன் அவர்களோ, திரு ஓபிஎஸ் அவர்கள் வரமாட்டார், திரு டிடிவி அவர்கள் வரமாட்டார். அப்புறம் வேறு யாரும் அங்கே பெருசாக பெரிய கட்சியில் சொல்லிக் கொடுக்கும் கட்சியாக கிடையாது. இப்போ வந்து திரு பாமக வந்தால் மட்டும்தான் உண்டு. அப்போ டிஎம்கே அலைன்ஸ் தான் குறிவைப்பாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அது ஒரு ஆசை தான். வருமா இல்லையான்னு சொல்ல முடியாது. வரமாட்டாங்கன்னா எந்த கட்சியும் சொல்ல முடியாது.
திமுகவும் அதிமுகவுமே ஒரு காலத்தில் கூட்டணி வைக்கும் பாஜகவுக்கு எதிராக.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.